வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீ சாரதா நவராத்திரி விழா பூஜையானது சரஸ்வதி பூஜை என்றைக்கே எதற்காக முடித்து யதாஸ்தானம் பண்ணினோம் என்பதை பற்றி அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் இன்றைய பதிவானது பதிவிடுகின்றோம். அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் மகாகாளி மகாலட்சுமி மகா சரஸ்வதி சுரூபேண லலிதா பரமேஸ்வரி பாலா திரிபுரசுந்தரி ஆத்மக சண்டிகா பரமேஸ்வரி ராஜராஜேஸ்வரி அன்னபூரணியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் ஸ்ரீ சாரதா நவராத்திரி விழாவானது சாட்சாத் ஆதிபராசக்தியாக இருக்கக்கூடிய லலிதா பரமேஸ்வரி அவர்கள் மிகவும் பிரமாதமாக நடத்தி கொண்டார்கள். அவர்கள்தான் நடத்தி வைத்தார்கள். மற்றும் இந்த பூஜைக்காக கைங்கரியம் செய்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் சாட்சாத் ஆதிபராசக்தி லலிதா பரமேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் பிரமாதமாக தாங்கள் அனைவரும் கிடைக்கப்பெற்று மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் பிரமாதமாக இருப்பீர்கள் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை.
அதாவது எங்களது கிரகத்தில் இந்த சாரதா நவராத்திரி பூஜையானது நவம தினம் ஒன்பதாவது நாள் சரஸ்வதி பூஜை என்று வெகு சீக்கிரமாக நடத்தி முடித்து விட்டோம். காரணம் என்னவென்றால் எங் எங்களது கிரகத்தினுடைய பக்கத்து கிரகத்தில் இல்லத்தில் ஒரு அம்மையார் நூற்றி இரண்டு வயது மதிப்புத்தக்க அம்மையார் அவர்கள் சிவலோக பிராப்தி அடைந்தார்கள். நல்ல வேளையாக பூஜை முடிந்த பிறகு அவர்கள் ஆனது மிக மிக வருத்தத்தை கொடுத்தது. ஆகவேதான் அவசரமாக யதாஸ்தானம் செய்து பூஜையை முடித்து விட்டோம். இல்லை என்றால் விஜயதசமி அன்றைக்குத்தான் யதாஸ்தான பூஜையானது நடைபெற்றிருக்கும். ஆகவே இந்த ஒரு விஷயத்தினால்தான் சரஸ்வதி பூஜை என்றே சாட்சாத் லலிதா பரமேஸ்வரி அம்பாளை யதாஸ்தானம் செய்துவிட்டோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்த வருடத்திற்கு சரஸ்வதி அதாவது ஸ்ரீ சாரதா நவராத்திரி பூஜைக்கு இன்னும் நிறைய பேர் தாராளமாக மனமும் வந்து தங்களது நட்சத்திரம் ராசி பெயர்களை கொடுத்து தங்களால் முடிந்த அளவு அவரவர்கள் சக்திக்கு ஏற்றாற்போல் பூஜையிலே கைங்கரியம் செய்து கலந்து கொண்டு சாட்சாத் ஆதிபராசக்தி லலிதா பரமேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.